இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராப்பராக ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறோம், சைடு வந்து எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணுறோம், அதாவது எப்படி சைடு ஜாயிண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டிய பொதுவான விஷயம் அப்படின்னா, ஸ்லீவ் ரவுண்டும் ஆம் ஸ்லீவினுடைய ஆம்ஹோல் ரவுண்டும் பாடியுடைய ஆம்ஹோல் ரவுண்டும் ஒரே அளவாக நம்ம கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த நாச்சஸும் ஸ்லீவில் வர நாச்சஸும் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். சப்போஸ் இதில் வந்து ஸ்லீவ் ரவுண்டு நம்ம அதிகமாகவும் அதில் கம்மியாகவும் விட்டுட்டோம் அப்படின்னா அதை இழுத்து பிடிச்சி தைக்கிற மாதிரி இருக்கும். ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு சீட்டிங் ஆகாது. எக்ஸஸாக இருந்தாலும் கூட நம்ம கொஞ்சம் தள்ளி அவுட்டரில் வச்சு கூட நம்ம தையல் போடலாம். ஆனால் பத்தாமல் போச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அதை அளந்து பார்த்து நாச்சஸை தள்ளி போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். ஏன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவு டிஸ்டன்ஸ் நமக்கு வந்தால் தான் சைடு க்ளோசிங் பண்ணும்போது அது நமக்கு வந்து நீட்டாக வரும். அப்போ இந்த ஷோல்டர்னுடைய அளவு ஒரே அளவாக தான் இருக்கணும். இங்கே அரை இன்ச்சு அப்படின்னா இங்கேயும் அரை இன்ச்சு, அப்படி தான் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இந்த நாச்சஸ்லேருந்து இங்கே வரைக்கும் நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். இங்கே பாதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் பிகினர்ஸில் அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா சென்டர் வந்து மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சென்டர் மாறிடுச்சுன்னா ஸ்லீவ்னுடைய ரவுண்டும் நமக்கு மாறும், ஜாயின் பண்ணாலும் அது நமக்கு ப்ராப்பராக வராது. அப்போது இந்த சென்டர் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுட்டு இங்கேருந்து நம்ம கொண்டு வந்தோம், பத்துலன்னா இழுத்து தைக்கிறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டு தைக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்லீவில் ஏதோ ஒரு ஃபால்ட்டு நமக்கு வந்து வரும். அப்படி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு ஸ்லீவ்லேயும் சரி பாடியிலையும் சரி ஒரே அளவு நம்ம எட்டரை இன்ச்சு இங்கே வைக்கிறோம் அப்படின்னா அதுலேயும் எட்டரை இன்ச்சு வைக்கணும். எட்டு இன்ச்சு இதில் வைக்கிறோம்னா அதுலேயும் எட்டு இன்ச்சு வைக்கணும். நீங்கள் எட்டு இன்ச்சு வச்சிங்கனாவே தையல் கீழே வரும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் வந்து அதுக்கான is allowance கரெக்டாக செட் ஆகிக்கும். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி ஸ்லீ ஸ்லீவ் வந்து மெஷர் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. என்னதான் நம்ம கரெக்டாக வெட்டினாலும் தைக்கிறதுல ஏதாவது இழுத்து கீழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா சப்போஸ் அதில் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாச்சை வந்து இதில் ஃபஸ்ட்டு வைக்கணும். வச்சுட்டு நம்ம என்ன இதில் தைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு இதை வந்து கரெக்டாக வச்சு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த நாச்சும் இந்த டிஸ்டன்ஸ் எல்லாமே நமக்கு ப்ராப்பராக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம தைக்கும் போதும் கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட் அது ஓகே. அதே மாதிரி பேக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இந்த சென்டர் வந்து இதில் வரணும். நீங்கள் வேணால் இந்த இடத்துல குண்டூசி போட்டுக்கலாம். ஆனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கும்போது கொஞ்சம் இப்படி ஃபுட்டை மாற்றி தைக்கும்போது, அதாவது லிஃப்ட் பண்ணி தைக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். இப்போ இதையும் இப்படி கொண்டு வரும்போது இந்த நாச்சும் நமக்கு மேட்ச் ஆகணும். இதுதான் ஸ்லீவில் வர மெயின் ரீசன், மெயினாக வர ஃபால்ட்டு. எனக்கு நிறையா பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறது கூட பார்த்தீங்கன்னா நாச்சஸ் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. நாச்சஸ் மேட்ச் ஆகாத பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா செஸ்ட் ரவுண்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒன்றா ரொம்ப டைட்டாக போயிடும், இல்லாட்டினா ரொம்ப லூஸாக போயிடும். ஏன்னா நம்ம செஸ்ட் ரவுண்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. இந்த செஸ்ட் ரவுண்டில் தான் நமக்கு தையல் போடணும். அப்போ தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நமக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அப்போ அதுக்காக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஆம்ஹோல் ரவுண்டும் ஸ்லீவினுடைய ஆம்ஹோல் ரவுண்டும் ரெண்டுமே கரெக்டாக வரணும். இப்போ இதை வந்து நம்ம இங்கிருந்து இப்படி வச்சுட்டு வந்து பார்த்துட்டு இதில் வந்து தையல் போடலாம். அரை இன்ச் அப்படின்னா அந்த அரை இன்ச்சில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மேக்ஸிமம் சென்டர்லேருந்து தைக்கிறவங்க கொஞ்சம் கூடிய சீக்கிரமாகவே ஒன் சைட்லேருந்து தைக்க பழகிக்கோங்க. இந்த டாட் கிட்ட ஃப்ளீட் வந்துடக்கூடாது. அதனால் இதை நல்லா கரெக்டாக இப்படி வச்சுட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா அயன் பண்ணிவிட்டு சுருக்கம் வந்துச்சு அப்படின்னாவே ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும். இந்த வளைவு வந்த உடனேயே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் டேர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த இடம் இதுக்கு மேட்ச் ஆகணும். கொஞ்சம் இது லூஸ் வரும், அதை நீங்கள் லிஃப்ட் பண்ணி இதை இப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. பிரின்சஸ் கட் தைக்கும்போது அந்த வளைவை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும். ஆனால் இந்த ரெண்டு இதுவும் ஒரே மாதிரி தான் வரணும். இந்த ரெண்டும் வந்து அதிகமாகவும் குறைவாகவும் வந்துடக்கூடாது, ஈவனாக தான் வரணும். இங்கே வச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா இது கரெக்டாக வரும். அதே அரை இன்ச்சில் தான் இங்கேயும் முடிக்கணும். அது மேலே இன்னொரு ஸ்டிச் வந்து நம்ம போட்டுக்கலாம். கீழே வந்து துணி எதுவும் லாக் ஆகாமல் தையல் போடுங்க. இந்த இடமெல்லாம் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக தையல் வந்தால் தான் உங்களுக்கு வந்து போடும்போது ஃப்ரண்ட்டில் வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஓவர்லாக் போடணும். இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்திங்கன்னா இந்த இடம் நமக்கு அழகாக வரணும். அப்போ தான் நம்ம ப்ளவுஸ் போடும்போது அந்த ஃபிட்டிங் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். அதனால் இதை வந்து கரெக்டாக வர மாதிரி, இந்த சென்டர் கரெக்டாக வர மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி ஷார்ப்பான நகத்துலலாம் பண்ணிங்கன்னா துணி நகர்ந்துடும். அதனால் தையலில் மட்டும் நல்லா இது பண்ணி போட்டுக்கோங்க. இப்படி தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி இது ஆப்போசிட் சைடு. ஒன் சைடு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாவே இந்த சைடும் நமக்கு மேக்ஸிமம் கரெக்டாக வந்துடும். இந்த டாட் அளவு எல்லாமே நீங்கள் ஒரே மாதிரி பிடிச்சிருந்தா. அதே மாதிரி இதையும் வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள்.
இந்த வளைவு வரும்போது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த நாச்சையும் இதில் நம்ம நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது, இந்த ஃபுட்டை வந்து லிஃப்ட் பண்ணி பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா தான் வளைவான இடங்களில் வந்து கரெக்டான ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படியே இழுத்து வச்சு ஒரே ஸ்ட்ரைட்டாக போ தையல் போட்டோம் அப்படின்னா எங்கேனாலும் நமக்கு அது மிஸ் ஆகும். இந்த இடம் வந்தோடனே லைட்டாக இது பண்ணிவிட்டு மறுபடியும் டேர்ன் பண்ணிக்கோங்க. இது இந்த இடத்துல நாச்சு இருக்கிறனாலேயே கூட உங்களுக்கு அந்த இடம் விரிஞ்சு கொடுக்கும். அதனால் அதையும் கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த இடத்துல இந்த டாட் வர இடத்துலையும் நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இதோட கொண்டு வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நாச் வந்து ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னாலும் அந்த கிளாத் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும், அதையும் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அயன் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா நீட்டாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் அயன் பண்ணும்போது லைனிங் சைடு வச்சு அயன் பண்ணுங்கள். மெயின் கிளாத் வச்சு அயன் பண்ணிங்கன்னா சாஃப்டான கிளாத்தெல்லாம் உங்களுக்கு மெல்ட் ஆயிரும். இதுவும் நம்ம ஸ்லீவ் ஜாயின் போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்லீவ் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடம் இது வந்து எக்ஸ இந்த கார்னர் மட்டும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக வரும், அதை மட்டும் நம்ம வெட்டிக்கலாம் லைட்டாக. ஏன்னா இந்த இடம் ரொம்ப இப்படி ஷார்ப்பு வரனால இது மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் நமக்கு அளவு கரெக்டாக தான் வரும். இப்போ இதில் வந்து நம்ம சைடு க்ளோசிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்து இடுப்பு சுற்றளவுக்கு நம்ம நீடில் மார்க் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைட்லேயும் நம்ம மார்க் போட்டுக்கலாம். இந்த வி பட்டியை வந்து தள்ளி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம எப்பவுமே மெஷர் பண்ண மாட்டோம். தள்ளி வச்சுட்டு இதை வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரெண்டும் ஒரே அளவு தான் நம்ம யோக்கு எடுத்திருக்கோம். இங்கே தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம் கிளாத்து. அதனால் அந்த வி பட்டியை விட்டுட்டு மெஷர் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஈவனாக வச்சுட்டு முப்பது இன்ச்சுக்கு நம்ம பின்னாடி வந்து ஏழேகால் தான் வச்சோம். இது வந்து திக்காக பட்டி இருக்கிறனால ஏழரை இன்ச்சு அப்படியே வச்சுக்கலாம். நீடில் இப்போ இந்த ரெண்டு இதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு நீடில் மார்க் இருக்குது. இங்கே வந்து நம்ம இதையுமே நீங்கள் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து இப்படி மேலே ஏறியோ கீழே இறங்கியோ வந்துடக்கூடாது. இதையும் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இந்த இடுப்பு ஜாயின் பண்ணுறது, சைடு க்ளோசிங் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து இது வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்து அதுபடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸுமே நீட்டாக ஃபினிஷிங் வரும். இதில் இங்கே இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன், இதில் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இதையும் நான் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ இதனுடைய இடுப்பு சுற்றளவு நம்ம அளவு பார்க்கும்போது இந்த பட்டியை விட்டுருங்க. நிறையா பேருக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த பட்டியோடு சேர்ந்து மெஷர் பண்ணாதீங்க. வி பட்டியை விட்டுருங்க. வி பட்டியை விட்டுட்டு நம்ம மெஷர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு கரெக்டாக முப்பது இன்ச்சு நமக்கு வரணும். அதனால தான் இந்த டாட் வர்ற இடத்துல நான் பேக் சைடில் ஒரு கால் இன்ச்சு குறைச்சிட்டு வச்சேன். ஃப்ரண்ட்டில் பட்டி திக்காக வர்ற இடத்துல வர்ற அளவு நான் அப்படியே வச்சேன். ஏன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் நமக்கு வந்து சப்போஸ் ஒரு அரை இன்ச்சு அதிகமாகும். கரெக்டாக முப்பது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேஷன் போடுங்க. கொஞ்சம் லூஸ் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் ஒன் ஃபோர்த் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இதுதான் நமக்கு ஸ்ட்ரைட் வரும். இந்த இந்த இடம் மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் வளையும். இப்போ இதை ப்ராப்பராக நீங்கள் ஜாயின் போடணும் அப்படின்னா நீங்கள் குண்டூசி, சுடிதாருக்கு எப்படி நம்ம குண்டூசி போட்டு அதை வந்து நம்ம ஜாயின் போடுவோமோ அதே மாதிரி இங்கே ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு நாச்சஸும் எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. இங்கே வந்து தேவைப்படாது, நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக இது எல்லா அளவுமே நீங்கள் கரெக்டாக எடுத்திருந்தால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். தைக்கும்போதும் சரி இந்த ரெண்டும் ஈவனாக வச்சு ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. இந்த ஆம்ஹோல் கிட்டையும் ரெண்டு நாச்சும் கரெக்டாக மேட்ச் ஆகிற இடத்துல எல்லாத்தையும் த மேல் பக்கமாக தள்ளி விட்டு ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு ஸ்டிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நகர்ந்து போகாது, ஸ்லிப் ஆகாது. இந்த இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இதாகும். இப்போ நம்ம வந்து இங்கேருந்து நான் தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏற்கனவே கையினுடைய சுற்றளவுக்கு நான் நீடில் மார்க் போட்டு வச்சுருக்கேன். இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம தையல் கொண்டு வரணும். எப்பவுமே இப்படி எட்ஜில் வச்சுட்டு பேக் ஸ்டிச் போடாதீங்க, கொஞ்சம் கிளாத்தை இந்த பக்கம் விட்டுட்டு பேக் ஸ்டிச் போடுங்க. அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பிரிக்கணும் அப்படின்னா சும்மா ஒரு ஸ்டிச் மட்டும் இருந்தால், ஒரு ரெண்டு ஸ்டிச் மட்டும் பேக் ஸ்டிச் போட்டிங்கன்னா போதும். ஒரு சிலர் நல்லா லென்த்து வரைக்கும் சும்மா ரஃப்பாக அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரு அவசரத்துக்கு ஒரு தையல் பிரிக்கணும் அப்படின்னா கூட நம்மளால் பிரிக்கவும் முடியாது. பிரிக்கும்போது துணியும் டேமேஜ் ஆகும். அதனால் ஒரு ஸ்டிச்சஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் தையல் போடுங்க. பேக் ஸ்டிச் அப்படின்னா இந்த எட்ஜு மட்டும் நமக்கு டேக் பண்ணால் போதும், எல்லா இடத்துலையுமே பண்ணணும்னு இல்லை, அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு ஒரு பேக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. இந்த துணி வந்து நம்ம மேல் பக்கம் வரணும், அதை மைண்டில் வச்சுக்கோங்க, கீழே இறங்கிடக்கூடாது. கரெக்டாக அதில் நிறுத்திட்டு இந்த இந்த இடத்துல எப்படி இந்த இது டாட் போட்டிருக்கீங்களோ அந்த சைடு ப்ராப்பராக தள்ளி விட்டுக்கோங்க. தள்ளி விட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த பட்டி இருக்கிற பக்கம் தையல் போடாதீங்க, நீங்கள் ஆப்போசிட் இந்த சைடு வந்து திருப்பிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சு வந்து ஈவனாக வரும். இதுவும் சும்மா லைட்டாக ஒரு பேக் ஸ்டிச் போட்டு உங்களுக்கு ஒரு தையல் பிரித்தா எவ்வளோ லூஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தள்ளி நீங்கள் தையல் போட்டால் போதும். ஏன்னா ஒவ்வொரு உடம்பும் அளவு மாறும்போதும் நமக்கு ஒரு தையல் பிரித்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இது வச்சுருக்கோம். அதனால் ஒரு கைடு அளவோ இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாகவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
இதில் ஈவனாக மூணு ஸ்டிச்சு நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஓவர்லாக் போடும்போது இந்த பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுருணும். இதை வந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு தான் நம்ம கிளாத் விட்டுருக்கோம். அந்த சென்டரில் மட்டும்தான் அது மாறும், அதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக மூணு தையல் நம்ம போட்டாச்சு. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு ஏற்கனவே நீடில் மார்க் போட்டிருக்கோம். பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் குண்டூசி போட்டிருக்கீங்க, இருந்தாலும் துணி வந்து கீழ்ப்பக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அதை கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக அதில் தையல் போட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் கிராஸ் பண்ணிக்கணும். இதுலேயும் அதே மாதிரி மூணு ஸ்டிச்சு. இதுலேயும் இந்த இடத்துல மட்டும் எக்ஸஸாக வரும், அதை மட்டும் நம்ம வெட்டிடலாம். வெட்டிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இந்த இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நமக்கு மாறக்கூடாது. ஈவனாக வந்தால் தான் நம்ம போட்டிருக்க ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் இந்த இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னாவே ஒரு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி நம்ம பேக் தட்டிலேருந்து ஃபைனலாக சைடு க்ளோசிங் வரைக்கும் எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
இப்படி நல்லா உதறினீங்கனாவே இந்த இது வந்து உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிக்கும். இந்த எட்ஜு ரெண்டு இதையும் ஸ்லீவனோட இதையும் பிடிச்சி இப்படி கரெக்டாக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இடுப்பு பகுதியும் கரெக்டாக மடிச்சுட்டு நல்லா இப்படி உதறினீங்க அப்படின்னாவே இந்த சைடு வந்து உங்களுக்கு கரெக்டாக சீட்டிங் ஆகிக்கும். இந்த மாதிரி மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் சைடு. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்துட்டு டீப் நெக் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த நெக்கினோட இந்த இடத்து வரைக்கும் இப்படி ஒரு ஷேப் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேக் வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அது வந்து நீங்கள் ஃபைனலாக நீங்கள் அந்த இது பண்ணிங்கன்னா போதும். இந்த இதிலிருந்து இந்த ஒரு ஸ்டிச்சு மட்டும் இப்படி கொண்டு போயிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பேக் நெக் வந்து கரெக்டாக ஒரு சி ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். ரெண்டு சைடும் அந்த இடத்துல மட்டும் ரொம்ப மசல்ஸ் இருக்கிறவங்க அப்படி பண்ணணும்னு இல்லை, கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்க இந்த தையலை மட்டும் இந்த யோக் வரைக்கும் கொஞ்சம் இந்த ஷேப் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போடும்போது பேக் ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நான் அதில் மட்டும் ஒரு தையல் போடுறேன். யோக்கு வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே கிராஸ் பண்ணி இதில் எடுத்துட்றேன். உங்களால் இந்த லாஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டிச் போடும்போதே அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அது நம்ம தேவைன்னா மட்டும் போட்டால் போதும். அதனால் நான் லாஸ்ட்டாக மட்டும் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பிசுறு வரும்போது நம்ம கை கைக்கு ஓவர்லாக் போட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் நீட்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த கை இதெல்லாமே ஜாயின் போடுறதுக்கு முன்னாடி ஓவர்லாக் போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. யோக்கு வந்து நம்ம உள்ளே வச்சுட்டோம், அதே மாதிரி ஷோல்டரும் உள்ளே வச்சுட்டோம். இந்த ஆம் ஹோலும் இந்த சைடு மட்டும் நம்ம ஓவர்லாக் பண்ணணும். இந்த இடத்துல நான் வந்து இந்த ஸ்டிச்சஸை வந்து பெண்ட் பண்ணி மட்டும் போட்டிருக்கேன். இது மட்டும்தான் இதில் நான் எக்ஸஸாக பண்ணியிருக்கேன். மீதி எல்லாமே ஒரு நார்மலான ஒரு டீப் நெக்குக்கு என்னென்ன ப்ரொசீஜரோ அது மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இடுப்பு சுற்றளவு அளந்த மாதிரி இடுப்பு சுற்றளவு நமக்கு முப்பது இன்ச்சு அப்படின்னா அதே முப்பது இன்ச்சு தான் நமக்கு கரெக்டாக வரும். ஆம்ஹோல் ரவுண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் வரும். அது வந்து அதனுடைய is allowance தான். நம்ம வெட்டின அளவை விட கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம பதினாறு இன்ச்சு வச்சு வெட்டினோம் அப்படின்னா பதினேழு இன்ச்சு வரும். அப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் ஃபிட்டிங் நம்ம போடும்போது அந்த is allowance அதுக்கு கரெக்டாயிரும். அதுக்காக தான் அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது ரொம்ப இழுத்து எடுக்காமல் நார்மலாக பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னாவே நீங்கள் தைச்சதுக்கப்புறம் இழுத்து எடுக்கும்போது என்ன அளவு வருதோ அந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
இப்போ இதில் எல்லாமே பேக் டாட்லேருந்து ஃப்ரண்ட் டாட்லேருந்து எல்லாமே எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் வீடியோவுமே நீங்கள் பார்ட் பார்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த அதில் எந்த ஒரு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் எல்லா இதையுமே லிங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி நம்ம நீட்டாக தைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த இடம் வந்து நமக்கு அந்த ஷேப் வரணும், இந்த இடமும் நமக்கு ஷேப் வரணும். இதை வந்து நம்ம ஃபுல்லாக ஹெம் பண்ணி ஹூக் வச்சு நம்ம போடும்போது நம்ம எதிர்பார்க்குற ஃபிட்டிங் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லா நுணுக்கங்களுமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.